ஒருவன் சாட்சியாக இருக்கிறான். சாட்சியாக இருப்பவனுக்கு கர்த்தா போக்தாக இருப்பவன் பங்காளியாக இருந்தால் அவனின் நிலை என்ன? அவன் தன்னை நான் சாட்சி மாத்திரமே என்று எவ்வாறு நிரூபித்துக் கொள்ள முடியும்? சாட்சியாக இருக்கும் நான் சத்தியம் என்றும் கர்த்தா போக்தாவாக இருக்கும் நான் மாயை என்றும் எடுத்துக்கொள்வதா? அல்லது சாட்சியும் இல்லை மாயையும் இல்லை, இரண்டற்ற பிரம்ம மாத்திரமே இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வதா?
மூணு விதமாக எடுத்துக்க சொல்கிறார். ஒன்று கர்த்தா போக்தாவாக இருக்கிறது, இன்னொன்று கர்த்தா போக்தாவுக்கு சாட்சியாக இருக்கிறது, மூணாவது கர்த்தா போக்தாவும் இல்லை சாட்சியும் இல்லை பிரம்மமாக இருக்கிறது. எதுவாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி. கத்தியிலேருந்து அது உரையிலேருந்து கத்தியை எடுக்கலாம். உரை வேற, கத்தி வேற, கடலை வேற, கடல் தோல் வேற, அப்படி பிரித்து காட்டிடலாம்ல நிலக்கடலையை. அது மாதிரி உன்னுடைய அந்த கரணம் மனதையும் ஆத்மாவையும் தனித்தனியாக பிரித்து வைக்க முடியுமா? முடியாதில்லை. நீங்கள் எப்பவுமே ஆத்மா அந்த கரணோடு தான் இருக்குது. விதேக முக்தியில் ஒருவேளை அந்த கரணம் இல்லாமல் போனாலும் இந்த பிரத்யேக ஆத்மாவுக்கு இந்த அந்த கரணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பரமாத்மாவாக இருக்கின்றதுக்கு அநேக அந்த கரணங்களோடு இருந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ எப்பவுமே இந்த சம்சர்க்கம், சம்யோகம், சமவாயம்னு மூன்று விதமான உறவுகளை நம்ம ஒரு காலத்தில் சொல்லிக் கொடுத்த ஞாபகம் இருக்குங்களா? அப்படி சம்சர்க்கமோ சமவாயமோ சம்யோகமோ இருந்தால் ரெண்டு பொருள்கள் இருக்க கூட இருக்கக்கூடிய உறவுகள், இரண்டு பொருள்கள் இருந்ததுன்னா அந்த ரெண்டு பொருளையும் தனித்தனியாக பிரிச்சிடலாம். இங்கே இருக்கிறது ஒன்று தான், ரெண்டு இல்லையே, அப்புறம் எங்கே பிரிக்கிறது? சத்தியமித்யா, இந்த சம்யோகம், சமவாயம், சம்சர்க்கம் இதெல்லாம் அத்தியாரோபங்கள். அத்தியாரோபத்தை நாம் வந்து அபவாதம் பண்ணிட்டோம்னா நமக்கு பிரம்மன் தான். ஆனால் பிரம்மம் வந்து இந்த அப்பிரம்மமாக இருக்கக்கூடிய ஆத்மாவு அல்லாததில் இல்லாமல் இருக்கவே முடியாதே. ஆத்மாவும் ஆத்மாவும் இல்லாததும் அனாத்மாவும் எப்போ வந்து பிரிக்க முடியும்? ரெண்டுன்னா பிரிச்சிடலாம். எப்படி இந்த பானையும் களிமண்ணும் எப்படி நம்ம பிரித்து காட்ட முடியும்? சார் களிமண் மட்டும் காட்டுங்க சார் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ பானையாக இருக்கின்ற களிமண் இப்போது கர்த்தா போக்தாவாக இருக்கலாமா?
சாட்சியாக இருக்கலாமா பிரம்மமாக இருக்கலாமான்னு இதை கிட்ட கேட்குறோம். இப்போ என்ன சொல்லும்? பானை தண்ணி மொள்ளும்போது கர்த்தா தானே. அப்புறம் அதே பால் மொண்டுனோம்னா போக்தா, சூப்பர் அப்படின்னா. தண்ணி எடுத்தோம்னா வெறும் தண்ணி தானா அப்படின்னா. அப்புறம் மழை தண்ணி எடுத்து கொட்டுறதுக்கு எதை யூஸ் பண்ணுவாங்க? இப்போ சென்னையில் யூஸ் பண்ணுறாங்க வைங்க. அப்போ நான் அது போக்தாவாக இருந்து கஷ்டப்படும் இந்த பானையை. இப்போ பானை மண்ணாக இல்லாமல் பானையாக தன்னை நினைத்ததுன்னா கர்த்தா போக்தாவாக இருக்க தான் செய்யும். இப்போ நேச்சுரலி யாராவது தூக்கி கழுத்து பிடிச்சி தூக்கிட்டு எடுத்து போவாங்க, விடு விடுங்கன்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஏதாவது மொள்ளுவாங்க, அதையும் நீங்கள் சொல்ல முடியாது. இப்போது பங்காளின்னு ஒருத்தன் பக்கத்தில் இருக்கிறவன் உன்னை என்னன்னு பார்க்குறான், பிரம்மன்னா பார்த்தா இது பக்கத்தில் இருக்கிற பானை என்னன்னு பார்த்தது, இது ஞானி, இது அஞ்ஞானி. இது ஞானின்னு நினைக்கும், கூட பிறக்கிற இன்னொரு பானை உனக்கு என்ன பெரிய என்ன, நான் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறேன், நீ கொஞ்சம் சிவப்பாக இருக்கிற, இந்த பக்கம் பாரு எப்படி இருக்கிற அப்படின்னு இது சொல்லி இதுன்னு வைங்க. இப்போ இவங்கிட்ட இந்த பானை எப்படி நடந்துக்கும்? அகம் பிரம்மாஸ்மி அகம் மிருண்மயம் அப்படின்னு சொல்லுமா? நான் மண் மாத்திரம் அப்படின்னு சொல்லுமா? சொல்லாது. இந்த முட்டாள்கிட்ட அதெல்லாம் சொல்ல முடியுமா? அதனால் கர்த்தா போக்தாவை இது நடக்கும். அவன் அடித்தான்னா பலார்னு ஒன்று திருப்பி கொடுக்கும். ஞானின்னா அடிக்கூடாதுன்னு அர்த்தமா என்ன? ஞானி நல்லா உதைப்பான். தாராளமாக கர்த்தா போக்தாவாக இருக்கலாம். எப்படி இருக்கணும்? நான் மண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். பானை அடிக்கிறது பானை தான், நான் மண் அதனால் நான் அடிக்கலை அப்படின்ற உணர்வோடு இருக்கலாம்ல. இப்போ இந்த பானை எதிர்க்கின்ற பானையோடு பானை என்ற உறவோடு அது நடந்துக்குச்சுன்னு சொன்னால், ஞானியாயிருந்தும் பானையாக நடக்குதே, மண்ணென்று தெரிந்தும் தன்னை பானை மாதிரியே நடந்துக்குதே அப்படின்னு சொன்னால் தாராளமாக அது பேர் தன் குணத்தை மட்டும் காட்டுகிறது. அதனால் கவுனாத்மான்னு பேர் அது. அப்போது குணத்தை காட்டிட்டு அந்த குணம் நானுன்னு நினச்சிட்டுதுன்னா அது கவுனாத்மா இல்லை, அது நிஜ ஆத்மா ஆயிடுது. ஆனால் சாட்சியாக இருந்துன்னு வச்சுங்க, அப்போ எப்படி இருக்கும் அது நடந்துக்கும்? கவுனாத்மாவாக இருக்கும். இந்த கவுனாத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தன்னை அது இல்லைன்னு தெரிந்தும் அவ்வாறு இருப்பது. சார் இவன் கணக்கில் புலி சார் அப்படின்னா அவன் சட்டையெல்லாம் விட்டுட்டு கோடெல்லாம் இருக்குதான்னு பார்க்கக்கூடாது. புலிக்கு கோடு கோடாக இருக்கும். ஏ பேச்சுக்கு சொன்னையா, அவன் குணத்தில் அவன் புலி அப்படின்னு சொன்னேன். இவன் பார்த்தா பசு, பாஞ்சா புலி அப்படின்னா அவன் ரெண்டு மாதிரி இருப்பானா? வாலோடு இருப்பான், கொம்பு இருக்குமா? அது சாட்சியாக இருந்து அது பொய்ன்னு தெரிந்து அது சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நான் நான் கர்த்தாவில் போக்தாவில்னு தெரிந்தே கர்த்தா போக்தாவாக இருக்கலாம்ல.
அது பேர் சாட்சி பாவம். பங்காளியோடு இருக்கும் பொழுது நீ அந்த குணமாகவே மாறிட்டே பாயிண்டினா அது வந்து வேற ஆகிடும், அது முக்கிய ஆத்மாவாயிடும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? கவுனாத்மாவாக இருந்து கொண்டு எப்படி நம்ம வந்து சொல்கிறோம், கணக்கில் புலி, நான் வந்து பார்க்கறது தான் பசு அப்படின்லாம் சொல்லிக்கிறோம் பாருங்க. ஆனால் மேலாம் கத்த மாட்டோம், நம்ம சொல்கிறோம். அதுபோல் பங்காளிக்கிட்ட எப்படி சொல்லலாம், என்ன ஒன்றா பேசலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கணும்? இது வெறும் கவுனாத்மா. கவுனாத்மானா என்ன? குழந்தைங்களை சில சமயத்தில் அப்படியே திட்டம், அவன் அடிச்சிட்டாமா அடிச்சிட்டாமான்னு, ராஸ்கல் வரேன் இரு அப்படின்னு சொல்லி உனக்கு விட்டுக்கிட்டே இருந்தால் அப்படி தான் வால் கிளம்பு வெட்டி வைக்கிறேன் பாரு அப்படின்னு ஸ்கேலாக எடுக்கிறாங்க. அப்புறம் அவன் வந்து என்ன அம்மா எப்படி சொல்கிறாங்களே நம்மளை அப்படின்னு சொல்லும்போது அவளுக்காக தான் இப்படி சொல்கிறேன்னு இப்படி மறைச்சி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அவன் என்ன பண்ணுவான், சத்தெல்லாம் கரெக்டாக தான் விழுந்தது, திட்டு ரொம்ப மோசமாக தான் இருந்தது, ஆனால் அது பொருட்படுத்தவே இல்லை. அது பேர் கவுனாத்மா. இப்படி தான் நாம் இந்த உலகத்தோட நான் பிரம்மம்னு காட்டிக்கூடாது. உலகத்தோடு இருக்கும்போது சாட்சியாயிரு. உலகம் இல்லையா, நீ தன்னை மாத்திரையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீ பிரம்மமாக இருந்துக்க, இருந்துக்கலாம் இல்லையா? அப்போ மூணு நிலை இருக்கலாம். அதில் ரெண்டு நிலையில தான் நமது இருக்கிறோம். மூணாவது நிலையிலே நிற்கிறவன் வந்து சம்சாரி, கர்த்தா போக்தாவாக இருப்பவன் சம்சாரி. அதை உள்ளிருந்து பார்த்து கவுனாத்மாவாக நடந்து கொண்டவன் வந்து சம்சாரி இல்லை, அசம்சாரி. அவன் உலகத்துக்காக வேண்டி சாட்சிங்கிற பேரில் இருக்கிறான். ஆனால் மறுபடியும் தான் வந்து தான் மாத்திரமாக இருக்கும் பொழுது சாட்சியும் விட்டுறான். அங்கே என்ன இருக்குது பார்க்கறதுக்கு? இப்படி இருந்துக்கலாம். வேற என்ன சொல்லுங்கள்?
வெங்கடாச்சலம் திருப்பூர்லேருந்து கேட்டிருக்காருங்க சார். பிராணிகளுக்கு பாவ புண்ணியம் உண்டா? ஒரு மானை வேறு மிருகம் அடித்து கொன்று சாப்பிடுகிறது. மானுக்கு ஏன் இந்த கொடுமை ஏற்படுகிறது? ஒரு கன்றுக்குட்டியை காட்டு நாய்கள் உயிருடன் கடித்து குதறுகின்றன. இவை பார்க்கும்போது இவ்வுலகில் அப்பாவிகளுக்கு கொடுமையான துன்பங்கள் ஏற்படுகிறது என்ற அச்சம் நமக்கு ஏற்படும் அல்லவா? இதன் நீதி என்ன?
வழக்கமாக ஜீவர்களை மூன்றாக பிரிக்கிறோம். தேவ சரீரம், மனுஷ சரீரம், அப்புறம் மிருக சரீரம். அதில் தாவரங்களும் போட்டுக்கலாம். இந்த மூன்று சரீரங்களை பார்க்குறோம். இந்த மூன்று சரீரங்களுமே அனுபவம் தரும். ஒரு ஜீவனுக்கு அனுபவம் தரணும்னா சரீரம் வேணும் இல்லையா? சரீரம் இல்லாமல் அசரீரியாக இருந்தால் அவனுக்கு அனுபவம் கிடையாது. சரீரம் மூன்று வகை: தேவ, மனுஷ, இந்த மிருக சரீரம். இந்த அனுபவம் எப்படி இருக்கும்? அந்த சரீரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். தேவ சரீரத்தில் எப்பவுமே சுக அனுபவம் தான், அங்கே துக்கமே கிடையாது. மிருக சரீரத்தில் எப்பவுமே துக்க அனுபவம் தான்.
மனுஷன் தான் சுகதுக்கம் ரெண்டுமே இருக்கக்கூடியவன். இப்போ மனிதனாக பிறக்கணும்னா சுகத்தை தருவது புண்ணியம், துக்கத்தை தருவது பாபம்னா பாப புண்ணியம் கலந்தவன் தான் மனுஷனாக பிறக்க முடியும். அது ரா சாட்சாத் ராமனாக இருந்தாலும் பாவ புண்ணியத்தோடு இருக்கிறது தான். ஆனால் அவர் வந்து நம்மளை மாதிரி தாய் வயிற்றில் பிறந்தவர் கிடையாது. தாய் வயிற்றில் பிறந்ததாக நம்ம பார்த்தாலும் கூட அவர் அவதாரம். ஆனால் அவரும் கூட மனுஷன் உடம்புல இருக்கிறதுனால சுக துக்கங்கள் இருக்க தானே செய்யுது. பாவ புண்ணியத்தில் வந்ததாக நம்ம நினைக்கிறோம். கிருஷ்ணரும் அப்படி தான், அதை விட்டுடுவோம். மனித சரீரம்னால சுக துக்கங்கள் கலந்தது. மிருக சரீரம் துக்கதோனி தான். அது கர்த்தா போக்தாவாக இருக்க முடியுமானா போக்தாவாக மட்டும்தான் இருக்க முடியும், கர்த்தாவாக இருக்க முடியாது. மனிதன் மட்டும்தான் கர்த்தா போக்தாவாக இருக்க முடியும். தேவர்கள் வந்து போக்தாவாக தான் இருக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? தேவன் மேலே இருக்கிறவன், மனுஷன் நடுவில் இருக்கிறான், அதோ யோனிங்கிறதெல்லாம் மிருகங்கள். இந்த மனிதனுக்கு தான் கர்த்தா போக்தாவாக இருக்க முடியும். தேவர்களுக்கு போக்தாவாக தான் இருக்க முடியும், மிருகங்களுக்கு போக்தாவாக தான் இருக்க முடியும். இப்போ அவர் கேட்குறார், ஒரு மானை புலியை விரட்டி விரட்டி அடித்து சாப்பிடுது, அப்போது அந்த புலிக்கு வந்து பாவமா அப்படின்னா பாவம் கிடையாது. அது செய்த பாவ அனுபவத்துக்கு தான் இங்கே வந்துருக்குது. புலியாக பிறந்ததே பெரிய பாவம், மானா பிறந்தது இன்னும் பெரிய பாவம். அதனால் அங்கே வந்து பாவரூபமாகவே அவை இருக்கின்றன. அதனால் அவங்க பாவம் புதுசாக செய்ய வேண்டியதில்லை. எடுத்த பாவத்தை அனுபவிக்கத்தான் வந்திருக்கு தவிர அதை செய்யல புதுசாக பாவம் ஒன்றும் வராது. அந்த பாவத்தின் அனுபவமாக தான் விரட்டுறதாகவும் கொல்றதாகவும் கொல்லப்படுவதாகவும். சரி, புலி வந்து மானை கொன்னுடுச்சு, அப்போ புலி சாகவே சாகாதா? அதுக்கு துன்பமே கிடையாதா? அதை மானு வந்து டிமி கொடுத்து ஓடிடுச்சுன்னு சொன்னால் இது பட்டினியில் கிடக்கும் இல்லை. அங்கே அந்த அந்த க அந்த கப்ஸ்ன்னு சொல்கிறல குட்டிகள்லாம் அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்குதே, இது எங்கேயோ துரத்திட்டு போய் மானும் கிடைக்கல, திரும்பி வெறும் வாய் கையோடு திரும்பி வரும்போது அங்கே துக்கம் இல்லையா? எப்பொழுதுமே அங்கே வந்து பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை. கொண்டு வந்த பாபத்தை அனுபவிக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க they cannot create, உற்பத்தி செய்ய முடியாது. கர்மம் என்பது தான் உற்பத்தி. கர்மங்கிறது எப்படிப்பட்டது? அப்போ மிருகம் செய்கிறது கர்மம் இல்லையா? ப்ரோக்ராம் படி நடந்ததுன்னா கர்மம் கிடையாது. நீ ப்ரோக்ராமை வெட்டிட்டு புதுசாக பண்ணினா தான் கர்மம். இப்போ மனிதால் மட்டும்தான் ஒரு கர்மத்தை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், வேறு மாதிரி செய்யலாம்ங்கிற அவனுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்குது. மிருகத்துக்கு இதாக இருக்குத வாய்ப்பு சொல்லுங்கள். அப்போ வாய்ப்பு இருக்கிறவன் தானே செய்தவனாவான். வாய்ப்பே இல்லாதவன் எப்படி செய்தவனாவான்? பெட் கிரைண்டருக்கு என்ன வாய்ப்புங்க? ஒரே பக்கம்தான் சுத்தம். சிலது கொஞ்சம் ரிவர்ஸும் சுத்த வைக்கிறாங்க. அது வேறு ஏதாவது பண்ணுதான். துணி துவைக்குமா? இருக்காது. காலார கொஞ்சம் நடந்துட்டு வரலான்னு போகுமா? முடியாது. அதனால் வேறு மாதிரியும் செய்ய முடியாது, இன்னொரு நாளைக்கு செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன் பருப்பெல்லாம் போடாதீங்க, வெறும் அரிசி மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லுமா? வேறு மாதிரியும் செய்யாது, செய்யாமல் இருக்க முடியாது, செய்வேன் என்று தானாகவும் செய்ய முடியாது. சுவிட்சு போட்டால் தான் செய்ய முடியும். அது பாவம் அனுபவிக்குது, அவ்வளோதான். கர்த்தாங்கிறவன் என்ன பண்ணுவான்? ஆட்டுற ஆள் மனுஷன் வச்சுங்க, நீங்கள் பார்க்காத நேரத்தில் என்ன பண்ணுவான்? பீடி பிடிக்க போயிடுவான். அப்புறம் வேகமாக ஆட்டுவான், மெதுவாக ஆட்டுவான், நாளைக்கு ஆட்டிக்கலான்னு சொல்லுவான், இதெல்லாம் செய்வான். அப்போது கர்மம்ங்கிறது எப்போ வருதுங்க? கர்மத்தில் வாய்ப்பு இருந்தால் தான் கர்த்தா இருப்பான். கர்மத்தில் வாய்ப்பே இல்லைன்னா அங்கே கர்த்தாவும் இல்லை. இப்போ புலிக்கு என்னங்க வாய்ப்பு இருக்குது? மானை விரட்டுற தவிர புல் சாப்பிடுமா? ஆல்டர்னேட்டாக ஏதாவது சாப்பிட முடியுமா? உங்களுக்கு எவ்வளோ ஆல்டர்னேட் இருக்குது இல்லை? கீரை சாப்பிட்லாம், சிக்கன் சாப்பிட்லாம், மீன் சாப்பிட்லாம், பால் கூட குடிக்கலாம், அது ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம், ஹீட் பண்ணி குடிக்கலாம். ஸோ சொல்லுங்கள், புலிக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா? சால்ட்டு பெப்பர்லாம் போட்டால் மானை சாப்பிடுது. அது எப்படி கிடைக்குதோ அதான். இந்த மானு கிழமானு, இது குட்டி மானு, இது வந்து பதம், அதெல்லாம் பார்க்க முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டே கிடையாது. அப்போ அது எப்படி கர்மம் செய்ததாகும்? வெட் கிரைண்டருக்கும் புலிக்கும் என்னங்க வித்தியாசம்? அப்போது ஒரு வெட் கிரைண்டர் வந்து இப்படி எல்லாம் மா போட்ட மாவை அரைக்குதே பாவம் அரிசின்னு சொல்கிறோமா? அரிசின்னு பிறந்தா அரைச்சி தான் ஆகணும். கிரைண்டர் வந்தால் அரைச்சி தான் ஆகணும். இது அரைப்பட்டாகணும், இதை அரைக்கணும். இங்கே வந்து கிரைண்டர் வந்து பாவம் செய்து அரிசி வந்து பாவம் அப்படின்னா சொல்ல முடியாது. அங்கே கர்த்தா இல்லை, வெறும் போக்தா தான் இருக்கிறான். அதே போல் வானுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களும் போக்தா தான். அவங்க கொண்டு போகிற புண்ணியத்தை சுகமாக அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு வயசெல்லாம் ஆகாது, மீசைக்கு டை அடிக்க வேண்டியதில்லை, அப்படியே இளமையாக இருப்பாங்க. அவங்க மனசு எப்படி அப்படி இருப்பாங்க. இங்கே முசுடாக இருக்கிற மனசு தேவலோகத்துக்கு போனாலும் அங்கே தான் அப்படி தான் இருப்பாங்க. கொண்டு இருந்த புண்ணியத்தை கூட ஒழுங்காக யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பான். அவங்க அவங்களுடைய மனம் தான் அங்கே போயிருக்குது. நாம் மனதோடு தான் போகிறோம், மனதாக இருக்கிறோம், மனம்தான் நாம். அதை லிங்க சரீரங்கிறோம். இப்போ தேவர்களுக்கு வந்து கர்த்தா கிடையாது, என்ஜாய் பண்ணலாம். மிருகங்களும் கர்த்தா கிடையாது, என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணால் அனுபவிக்கலாம். மனிதன் மட்டும்தான் அனுபவிப்பான். எதை? போன ஜென்மத்துடைய பாவ புண்ணியத்தை கர்த்தாவாக இருப்பான், அடுத்த ஜென்மத்துக்கு வேண்டிய பாவ புண்ணியத்தை செய்வதற்கு. அப்போ கர்த்தாவாக இருந்து பாவ புண்ணியத்தை செய்பவனாகவும் போக்தாவாக இருந்து ஏற்கனவே செய்ததை அனுபவிப்பனாக இருப்பான். அப்போ அவனுக்கு ஃப்ரீ will இருக்குதான்னு ஒரு கேள்வி கேளுங்க.
போக்தாவாக அவனுக்கு ஃப்ரீவில் கிடையாது, கர்த்தாவாக அவனுக்கு ஃப்ரீவில் இருக்குது. அப்போ இருக்குதா இல்லையான்னு கேட்டோம்னா என்ன சொல்கிறது? எதுக்கு ஃப்ரீவில் இருக்குதுன்னு கேட்கணும். செய்வதற்கு ஃப்ரீவில் இருக்குது, ஆனால் அனுபவத்து இல்லை. நா பலேஷு கதச்சன கர்மன்யேஷு அதிகாரஸ்த. நீ செய்வதற்கு ஃப்ரீவில் இருக்குது, ஆனால் அனுபவிக்கிறதுக்கு அது தலையில் எழுதியிருக்கணும். அது நீ எழுதுனது தான். மா பலேஷு, பலத்தை வைக்கிறது உனக்கு இல்லை. கதச்சன யாருக்குமே கிடையாதுங்கிறார். யாருக்குமே கிடையாது, ஒரு காலம் கிடையாது, தேவன் கூட கிடையாது. என்ன கொடுக்கப்பட்டதை தான் அனுபவிக்க முடியும், அவ்வளோதான். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? மனிதனுக்கு செயல் சுதந்திரம் இருக்கிறதா, ஃப்ரீ will இருக்கிறதானா? இருக்கிறது. செய்யும் வரை மதி, செய்த பிறகு என்ன கிடைக்குமாங்கிறது அது விதி. எந்த விதி? நீ ஏற்கனவே செய்த விதி, முன்னே செய்த விதி இன்னைக்கு பலன் விதி. இப்போ செய்கின்ற செயல் விதி அடுத்து வருகின்ற ஜென்மங்களிலே பலன் விதியாக மாறுகிறது. அப்போ அவனவன் விதை விதைக்கிறான், தினை அறுக்கிறான். வினை விதைத்தவன் வினை அறுக்கிறான் என்று சொல்கிறோம். சரி, நிறைவு பண்ணிக்கலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.